Lion Squash அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ் கூலா ஜோரா.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் நோக்கம் தொடர்பாக பல செய்திகள் வெளிவந்திருந்தாலும் அவரது இலங்கை வருகைக்கான உண்மையான நோக்கம் என்ன என்பது பெரிதாக புதுப்பரப்புக்கு இன்னமும் வந்து சேரவில்லை. பொருளாதார மேம்பாட்டு ஒப்பந்தங்கள், தொழில்நுட்ப ஒப்பந்தங்கள் போன்றவற்றுடன் பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தம் என்றும் ஒரு ஒப்பந்தம் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்டதாக கூறப்பட்டாலும் அது எப்படியான பாதுகாப்பு ஒப்பந்தம் என்றோ, அந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்ற உண்மையான விடயங்கள் என்ன என்றோ பெரிதாக வெளியே இதுவரை வெளியிடப்படவில்லை. நரேந்திர மோடி அவர்களின் இலங்கை விஜயம் தொடர்பாக பேச வேண்டிய விடயங்கள் என்று பல இருந்தாலும் நமக்கு நெருடலாக இருந்து வருகின்ற இரண்டே இரண்டு விடயங்கள் பற்றி மாத்திரம்தான் இன்றைய தினம் நாம் பேச இருக்கின்றோம். முதலாவது, நரேந்திர மோடி அவர்கள் இலங்கையில் இருந்தபோது ஊடகங்களின் கண்களுக்கு தெரிந்த வித்தியாசமான, வழமைக்கு மாறான கேள்விகள், சந்தேகங்களை எழுப்பக்கூடிய சில விடயங்கள். இரண்டாவது, இலங்கையில் தனது விஜயத்தை முடித்துவிட்டு இந்திய பிரதமர் இலங்கையை விட்டு கிளம்பிச் சென்றபோது உலகிற்கு, குறிப்பாக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் ஆணித்தரமாக அவர் கூறிவிட்டு சென்றிருந்த ஒரு விடயம். இந்த இரண்டு விடயங்கள் பற்றித்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் ஆராய இருக்கின்றோம். நீங்கள் இப்பொழுது திரையில் பார்த்துக் கொண்டிருக்கின்ற காட்சி கடந்த நவம்பர் மாதம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நைஜீரியாவுக்கு பயணம் செய்த போது அங்கு இடம்பெற்ற இராணுவ அணிவகுப்பு மரியாதையை அவர் ஏற்றுக்கொள்ளுகின்ற காட்சி. நைஜீரிய இராணுவ அணிவகுப்பு வீரர்களுக்கு மிக அருகிலேயே மோடி நடந்து சென்று கொண்டிருக்கும் செங்கம்பளம் விரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்திய பிரதமரின் சிறப்பு மெய்ப்பாதுகாவலர்கள் எவருமே நரேந்திர மோடிக்கு அருகில் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுவதாக தெரியவில்லை. இது கடந்த செப்டம்பர் மாதம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி புரூனேக்கு விஜயம் மேற்கொண்ட போது பதிவாக்கப்பட்ட காட்சி. புரூனே இராணுவ அணிவகுப்பின் போதும் மோடியின் சிறப்பு பாதுகாப்பு வீரர்கள் எவரும் அவருக்கு அருகே பாதுகாப்பு வழங்கியபடி சென்று கொண்டிருந்ததாக தெரியவில்லை.
இப்பொழுது நரேந்திர மோடியின் srilanka விஜயத்தின் காட்சியை பாருங்கள். மேற்கூறப்பட்ட இரண்டு நாடுகளின் இராணுவ அணிவகுப்பு காட்சிகளை உள்வாங்கியவாறு இப்பொழுது srilanka இராணுவ அணிவகுப்பு மரியாதையை modi ஏற்றுக்கொள்ளுகின்ற காட்சியை பாருங்கள். srilanka இராணுவ அணிவகுப்பு வீரர்கள் வரிசையில் நிற்கும் இடத்தில் இருந்து ஒப்பீட்டளவில் கொஞ்சம் தொலைவில் தான் modi நடந்து செல்லுகின்ற செங்கம்பளம் விரிக்கப்பட்டிருக்கின்றது. srilanka இராணுவ வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்ளுகின்ற மோடிக்கு மிக அருகில் பிரதமரின் சிறப்பு பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் உச்சக்கட்ட அவதானத்துடன் கூடவே நடந்து சென்று கொண்டிருக்கின்றார். மோடியின் மற்றொரு மெய்ப்பாதுகாவலர் மெதுவாக நகர்ந்து சென்று srilanka இராணுவ வீரர்களின் முன்வரிசை அணிவகுப்பு வீரர்களுக்கு நேராக நின்றபடி அவர்களை அவதானித்துக் கொண்டிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, அணிவகுப்பு மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கின்ற srilanka படை வீரர்களுக்கு இடைநடுவிலும் ஒரு இந்திய பாதுகாப்பு அதிகாரி ஊடுருவி அணிவகுப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த srilanka இராணுவ வீரர்களை கண்காணித்தபடி நடந்து சென்று கொண்டிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு srilanka வுக்கு விஜயம் மேற்கொண்ட அப்போதைய இந்திய பிரதமர் rajiv gandhi இதே போன்ற ஒரு அணிவகுப்பின் போது ஒரு srilanka கடற்படை வீரரால் துப்பாக்கி கொண்டு தாக்கப்பட்ட அனுபவம் காரணமாகவே இதுபோன்ற பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. மேலோட்டமாக பார்க்கின்ற போது அந்த கூற்றில் நியாயம் இருப்பது போல தோன்றலாம். அப்படியானால் இந்த காட்சியை பாருங்கள். இது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர modi இலங்கைக்கு வருகை தந்த போது பதிவான காட்சி. இரண்டு மருங்குகளிலும் துப்பாக்கிகளை தாங்கியபடி srilanka படை வீரர்கள் அணிவகுத்து நின்று மரியாதை செய்ய பிரதமரின் பிரத்யேக பாதுகாப்பு வீரர்கள் எவருமே தொடராத நிலையில் modi நடந்து செல்கின்ற காட்சி. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் என்பது இலங்கை ஈஸ்டர் குண்டு தாக்குதலை எதிர்கொண்டு இரண்டு மாதங்களே ஆகியிருந்த ஒரு காலப்பகுதி. மிக குழப்பகரமான நிலையில் பாதுகாப்பற்ற ஒரு சூழலில் முழு இலங்கையுமே தத்தளித்துக் கொண்டிருந்த காலப்பகுதி. அப்படியான நேரத்திலேயே தனது பிரத்யேக பாதுகாப்பு அதிகாரிகள் எவரும் இல்லாமல் srilanka படையினர் நடுவில் தனியாக நடந்து சென்றிருந்த மோடிக்கு திடீரென்று இப்பொழுது மாத்திரம் எப்படியான பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது. இந்திய பிரதமரின் இலங்கை விஜயம் இடம்பெறுவதற்கு முன்னைய நாளில் இருந்து இலங்கை என்பது கிட்டத்தட்ட இந்திய பாதுகாப்பு படையின் முழுமையான கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிட்டதாகவே Colombo தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவில் இருந்து சிறப்பு உலங்கு வானூர்திகளில் வந்திறங்கிய இந்திய சிறப்பு பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் மோடியின் பயணம் இடம்பெற்ற பிரதேசங்கள் அத்தனையையும் தமது முழுமையான கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருந்தார்கள்.
modi இலங்கையில் இருந்த அந்த இரண்டு நாட்களுமே இலங்கையின் வான்பரப்பு கூட இந்திய படையின் கட்டுப்பாட்டினுள் இருந்ததாக Colombo ஊடகங்கள் கூறுகின்றன. இந்திய பிரதமர் இலங்கைக்கு வருகை தந்திருந்த அதே நேரம் இந்திய போர்க்கப்பலான ஐ என் எஸ் சயாத்ரி முன்னூற்றி இருபது கடற்படை வீரர்களுடன் இலங்கைக்கு வந்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதற்காக என்றுமில்லாத பாதுகாப்பு ஏற்பாடுகள் இந்திய பிரதமருக்கு இம்முறை வழங்கப்பட்டிருந்தது. இத்தனைக்கும் இம்முறை இந்திய பிரதமரின் விஜயம் என்பது முழுக்க முழுக்க இலங்கையின் சிங்கள பெரும்பான்மையினத்தவரை திருப்திப்படுத்தும்படியான பயணமாகத்தான் வடிவமைக்கப்பட்டிருந்தது. இலங்கையின் பௌத்த தரப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தே மோடியின் அத்தனை நிகழ்ச்சி நிரலுமே அமைந்திருந்தன. தமிழ் மக்களின் பாரம்பரிய வாழ்விடங்கள் ஒன்றுக்கு கூட இம்முறை modi செல்லவில்லை என்பதுடன் தமிழ் அரசியல் கட்சிகளுடன் வெறும் நாற்பது நிமிடங்கள் மாத்திரம்தான் அவர் உரையாடியும் இருந்தார். மோடியை சந்திக்கச் சென்ற தமிழ் தலைவர்கள் யாருமே மோடியுடன் தமிழில் பேசக்கூடாது, ஒருவர் மூன்று நிமிடங்களுக்கு மேல் தொடர்ந்து பேசக்கூடாது, யாருமே எந்த ஒரு எழுத்து மூல அறிக்கையையோ அல்லது கோப்புகளையோ மோடியிடம் கொடுக்கக்கூடாது என்று ஏகப்பட்ட கெடுபிடிகள் வேறு. முக்கியமாக தமிழ் பேசும் முஸ்லிம் தலைவர்கள் எவரையும் இம்முறை modi சந்திக்கவே இல்லை. இப்படி வழமைக்கு மாறான ஏராளமான கெடுபிடிகளுடன் அமைந்த நரேந்திர மோடியின் இலங்கை பயணம் பல்வேறு கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்புவதாகவே இருந்து வருகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு rajiv gandhi இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட போது விஜயமுனி விஜித்த ரோகண என்கின்ற ஒரு சிங்கள கடற்படை வீரரால் அவர் தாக்கப்பட்டது பற்றி சற்று முன்னர் பேசியிருந்தோம். அந்த நேரத்தில் இலங்கை வந்த இந்திய பிரதமர் rajiv gandhi இலங்கை அரசாங்கத்துடன் நரேந்திர modi போலவே பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்றை செய்வதற்காகவே வந்திருந்தார். இப்பொழுது போலவே அப்பொழுதும் தமிழர் தரப்பு ஒதுக்கப்பட்ட நிலையில்தான் அந்த ஒப்பந்தத்தில் அவர் கைச்சாத்தமிட்டிருந்தார். தமிழ் தலைவர்கள் புதுடில்லியின் அசோகா ஹோட்டலில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில்தான் தமிழ் தரப்பு ஏற்காத அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருந்தது. அப்படி இருந்த போதிலும் Colombo இல் நடந்த அணிவகுப்பில் வைத்து srilanka கடற்படை வீரரால் rajiv gandhi கடுமையாக தாக்கப்பட்டார். இலங்கையின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கும்படியான காரியத்தை செய்த இந்திய பிரதமரை கொலை செய்யவே தான் முயற்சித்ததாக அந்த சிங்கள கடற்படை வீரர் பின்னாட்களில் கூறியிருந்தார். இத்தனைக்கும் srilanka ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்த்தனவின் அழைப்பின் பேரில் தான் rajiv gandhi இலங்கைக்கு வந்திருந்ததுடன் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டிருந்ததாக அந்த நேரத்தில் உலகிற்கு கூறப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
இதில் நுணுக்கமான ரகசியம் என்னவென்றால், இந்திய பிரதமரை அந்த நேரத்தில் இலங்கை ஜனாதிபதி விரும்பி அழைக்கவில்லை. அவ்வாறு அழைக்கும்படி இந்தியா இலங்கை அரசுக்கு நிர்பந்தத்தை வழங்கியிருந்தது என்பதுதான் உண்மை. ஆபரேஷன் பூமாலை என்கின்ற இராணுவ நடவடிக்கை மூலம் இலங்கைக்கு மிக கடுமையான அழுத்தத்தை வழங்கி அந்த அழுத்தத்தின் பலனாகவே இந்திய பிரதமரை இலங்கைக்கு வருகை தரும்படி அழைப்பை விடுத்திருந்தது இலங்கை அரசாங்கம். srilanka அரசாங்கத்துடன் அந்த நேரத்தில் rajiv gandhi கைச்சாத்திட்ட ஒப்பந்தம் ஈழத்தமிழருக்கான மாகாண சபை தீர்வை வழங்குகின்ற ஒப்பந்தம் என்று வெளியே கூறப்பட்டாலும் இந்தியாவின் பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு ஒப்பந்தமே அது என்பதுதான் உண்மை. srilanka வின் அனுர அரசுடன் நரேந்திர மோடி செய்துள்ளதாக கூறப்படுகின்ற ஒப்பந்த விடயத்தையும் அதே கண்ணாடி கொண்டு சந்தேகத்துடன் தான் பார்த்தாக வேண்டியிருக்கின்றது. நிர்பந்தங்கள் வழங்கப்பட்டதன் காரணமாகத்தான் அனுர அரசு இந்திய பிரதமரை இலங்கைக்கு அழைத்திருந்ததா? அழுத்தங்களை வழங்கித்தான் இலங்கை அரசாங்கத்தை பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட வைத்திருந்ததா இந்திய தரப்பு? rajiv gandhi இலங்கை வந்திருந்த போது தென்னிலங்கையில் சிங்கள பௌத்தர்கள் மத்தியில் எழுந்திருந்த எதிர்ப்புணர்வு போன்ற அசம்பாவிதங்கள் இம்முறை மோடியின் வருகையின் போது இலங்கையில் நடந்துவிடக்கூடாது என்கின்ற முன்னெச்சரிக்கை காரணமாகத்தான் தமிழர் தரப்புகள் இம்முறை கொஞ்சம் தள்ளி வைக்கப்பட்டிருந்தனவா? இலங்கையுடன் இந்தியா கைச்சாத்திடுகின்ற பாதுகாப்பு ஒப்பந்தம் தமிழர்களுக்கு சாதகமானவை அல்ல என்கின்ற செய்தியை சிங்கள மக்களுக்கு, குறிப்பாக பௌத்த தலைவர்களுக்கு வழங்குவதற்கான பல எத்தனங்கள் திட்டமிட்டு இம்முறை எடுக்கப்பட்டதற்கு இதுதான் காரணமா? இதுபோன்று மக்கள் மனங்களில் எழுகின்ற ஏராளமான கேள்விகளுக்கு இலங்கை இந்திய அரசாங்கங்கள் இதுவரை பதில் வழங்காத போதிலும், இலங்கையை விட்டு கிளம்புகின்ற தருணத்தில் நரேந்திர மோடி சூசகமாக ஒரு செய்தியை கூறிவிட்டு சென்றிருந்தார். விமானத்தில் பறந்தபடி விமானத்தின் சாளரம் வழியாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருந்ததாக புராணங்களில் கூறப்படுகின்ற ராமர் பாலத்தை பார்த்துவிட்டு விசித்திரமான ஒரு பதிவினை தனது சமூக ஊடக பக்கத்தில் வெளியிட்டிருந்தார் நரேந்திர மோடி. ராமர் பிறந்ததாக கூறப்படுகின்ற அயோத்தியில் சூரிய திலக் என்கின்ற முக்கியமான மதச்சடங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சமகாலத்தில் ராமர் சேது என்கின்ற ராமர் பாலத்தின் தரிசனம் தனக்கு கிடைத்தது கடவுளின் பாக்கியம் என்று குறிப்பிட்ட நரேந்திர மோடி இரண்டு தரப்புகளையும் இணைக்கக்கூடிய ராமரின் வல்லமை பற்றியும் சுட்டி காண்பித்திருந்தார். அதாவது இலங்கையையும் இந்தியாவையும் பௌதீக ரீதியாக இணைக்கக்கூடிய ஒரு விடயம் பற்றிய செய்தியை மோடி பதிவிட்டிருந்தது இங்கு நோக்கத்தக்கது.
அமெரிக்காவிடம் இலங்கையை அடிமையாக்கக்கூடிய ஒப்பந்தம் என்று ஒரு காலகட்டத்தில் விமர்சிக்கப்பட்ட மில்லேனியம் சேலஞ்ச் என்கின்ற ஒப்பந்தத்திற்கு நிகரான ஒரு ஒப்பந்தத்தை தான் இந்தியாவுடன் அனுர செய்துவிட்டார் என்று ஒரு பக்கம் பேச்சடிபட்டுக் கொண்டிருக்கின்ற நிலையில், நரேந்திர மோடியின் இலங்கை இந்திய இணைப்பு பற்றிய பதிவு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய செய்தியை கூறுவதாகவே இருக்கின்றது. அகன்ற பாரதம் என்கின்ற நரேந்திர மோடியின் கனவும் மனக்கண்களில் வந்து செல்கின்றது.
Lion Squash அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ் கூலா ஜோரா.